கடலூர் மாவட்ட காவல்துறை சார்பாக பெரிய கண்ணாடி கிராமத்தில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி வட்டம் பெரிய கண்ணாடி கிராமத்தில் கடலூர் மாவட்ட காவல்துறை சார்பாக விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சமூக நீதி மற்றும் மனித உரிமை பாதுகாப்பு சம்பந்தமாக காவல் ஆய்வாளர் தீபா SJHR அவர்கள் பொதுமக்களுக்கு எடுத்துரைத்தார். மேலும் பண மோசடி குறித்தும் அதனை எவ்வாறு புகார் செய்ய வேண்டும் என சைபர் கிரைம் காவல் ஆய்வாளர் கவிதா சிறப்பாக எடுத்துரைத்தார். பொதுமக்கள் தவறான வழியில் செல்லக்கூடாது எனவும் போதைப் பொருட்களுக்கு அடிமையாக கூடாது எனவும் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. நிகழ்ச்சியில் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் இணைந்து கிராமங்களில் 24 மணி நேரமும் அரசு மதுபானம் கள்ள சந்தையில் விற்கப்படுவதால் பெண்கள் பாதுகாப்பு இல்லை எனவும் இளைஞர்கள் தவறான வழியில் செல்வதாகவும் காவல்துறையிடம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மனு அளித்தனர். நிகழ்ச்சியில் ஊராட்சி மன்ற தலைவர், கிராம அலுவலர் மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
கேட்கறதுக்கு நம்மளுக்கு தகுதி வேணும். அப்ப நம்ம எப்படி இருக்கணும்? நம்ம தண்ணி அடிக்க கூடாது. நம்ம வந்து நம்ம அவன் கேட்கக்கூடிய தகுதியை நம்ம இருந்தா நான் அங்க போயிடுறாங்க. இங்க இப்ப லேடிஸ் வந்து அவங்க ஆதங்கம் நிறைய வச்சிருக்காங்க. அதனால வந்து நம்ம எல்லாம் ஒண்ணு சேர்றப்பதான் நம்ம.